Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா, மதுரையில் சிந்தாமணி சந்தைன்னு ஒன்று இருக்கும். அந்த சந்தையில் போய் நான் இன்றைக்கி ஒரு 20 நாளைக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது என்னென்னன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்ப்போம். உங்கள் ஊரில் எவ்வளோ எவ்வளோ விலைன்றதெல்லாம் சொல்லுங்கள். பாருங்கள், இது அரை கிலோ வெண்டைக்காய், நல்லா பிஞ்சு வெண்டைக்காய் தான். இது 20 ரூபாங்க. அரை கிலோ வெண்டைக்காய் 20 ரூபா. இந்த வாழைப்பூ வந்து ஒன்று 15 ரூபா. நாட்டு வாழைப்பழத்தோட பூவு அது வந்து 15 ரூபான்னு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இந்த கேரட் வந்து 10 ரூபா. அப்புறம் இந்த நெல்லிக்காய் வந்து 10 ரூபா தான். இந்த பீன்ஸு 10 ரூபா. கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கனால கொஞ்சமாக வச்சுருக்காங்க, இல்லைன்னா நிறையா தான் தருவாங்க. அப்புறம் வந்து இந்த பச்சை மிளகா 10 ரூபா. இந்த அரை நெல்லிக்காவும் 10 ரூபா தான். இந்த பூ கூட வந்து 10 ரூபா. நான் 2 கூறு வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இந்த பொரி, இந்த கிராமத்துலலாம் அந்த மாதிரி ஊருக்கு முன்னாடி பொரி வைப்பாங்களா, அந்த மாதிரி தான் பொரி, கடலை எல்லாம் சேர்த்து 20 ரூபா. அப்புறம் இந்த கொடுமந்திரி வந்து 10 ரூபா. அப்புறம் வந்து இந்த பீட்ரூட் வந்து 20 ரூபா. இந்த காலிஃப்ளவர் வந்து 30 ரூபாங்க. இந்த பாருங்கள், இவ்வளோ பெரிய முருங்கைக்கீரை கட்டு பாருங்கள், வெறும் 10 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. இந்த தேங்காய் ஒன்று வந்து 10 ரூபா. நான் 4 காய் வாங்கியிருக்கேன். இந்த பூண்டு விலை பயங்கரமாக இருக்குங்க. இந்த பூண்டு விலை பாருங்கள், 1/4 கிலோ 50 ரூபா. என்ன செய்கிறது, பயங்கரமாக இருக்குது, வாங்கி தான் ஆகணும். அப்புறம் இந்த முள்ளங்கி 2 முள்ளங்கி 10 ரூபான்னு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இவ்வளவு கொய்யாக்காவும் 20 ரூபான்னு கொடுத்தாங்க. நாங்கள் கொஞ்சம் காயாக தான் சாப்பிடுவோம், அதனால் காயாக வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் இந்த புடலங்காய் எல்லாமே 10 ரூபா தான். இந்த ஒரு முருங்கைக்காய் 5 ரூபா. முருங்கைக்காய் விலை பயங்கரமாக இருக்கும் போல், அதனால் இந்த முருங்கைக்காய் 5 ரூபா. அப்புறம் வந்து கோங்குரா, ஆந்திரா பக்கத்து ரொம்ப ஃபேமஸான கோங்குரா. நம்ம இதில் வந்து புளிச்சக்கீரை அது கூட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். நான் போடுறேன். சட்னி செய்வாங்க, கூட்டு செய்வாங்க, பண்ணுவாங்க. நான் அதில் போடுறேன். அப்புறம் வந்து முடக்கத்தான் கீரை வாங்கியிருக்கேன். இந்த முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இந்த முடக்கத்தான் கீரையை நல்லா உருவிட்டு மிளகு, சீரகம் எல்லாம் பச்சை மிளகா எல்லாம் போட்டு அரைச்சி மாவில் கலந்து தோசை ஊற்றினா சூப்பராக இருக்கும். கால் வலியெல்லாம் நல்லா போக்கிரும். அப்புறம் வந்து இந்த மாம்பழம் 60 ரூபாங்க, ஒரு கிலோ 60 ரூபா. அப்புறம் இந்த சோளக்கருது வந்து 4 சோளக்கருதும் 10 ரூபா தான். அப்புறம் இந்த 3 வாழைக்காவும் 10 ரூபா தான். இவ்வளோ தாங்க நான் வாங்கிட்டு வந்தது. அப்புறம் வந்து இந்த பப்பாளி வந்து 20 ரூபாய்க்கு வாங்கினேன். பச்சை மிளகா வந்து ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் வந்து இது வந்து கொசுறு கொடுத்தாங்க. இந்த வாங்கின இடத்துல கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொசுறு கொடுத்தாங்க. இது தனியாக 10 ரூபாய்க்கு வாங்கினேன். இது தாங்க நான் வாங்கிட்டு வந்த எல்லா பொருளும். இவ்வளோதான். இதுவே எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.